அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நிச்சயமா நலமா தான் இருப்பீங்க அப்படிங்கிற பரிபூர்ண நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் என்ன நாள், மிக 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 முக்கியமான ஒரு நாள், கோடியில் ஒரு நாள், கோடான கோடியில் ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா வருஷத்துல ஒரு நாள் மட்டுமே இப்படியான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டமான நாள் நமக்கு கிடைக்கும். நாளைய தினம் நம்ம தவற விட்டோம்னா திரும்ப நம்ம ஒரு வருடம் இந்த நாளுக்காக காத்திருக்கணும். நாளைய தினம் 8/8/2024, தேதி 8, மாதம் 8, வருஷத்தோட கூட்டுத்தொகை 8. ஸோ அந்த தேதியிலே 888 அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நாளைக்கு அவ்வளவு அற்புதமான பிரபஞ்சவசிய நாள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நாளைய தினம் இப்போ நம்ம இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்குறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். ஒரு காசு நீங்கள் செலவு பண்ண வேண்டாம், ஒரு பூஜை கிடையாது, ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும், இல்லை குளிச்சுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு விதிமுறைகளுமே கிடையாத ஒரு அற்புதமான வழி, நம்மளும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு பாலத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையானது என்ன தெரியுமா? உங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான். அதுவும் அந்த 8 அப்படிங்கிற எண் இருக்குது இல்லையா, அந்த 8 அல்லது 88, 888, 8 88 888 அல்லது 8888, அதை மாதிரி நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க, அது என் கண்களில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமையை அடைய போகிறீங்க. உங்களுக்கு இனிமேல் எல்லாமே நல்லதாக, பாசிட்டிவாக, உங்களுக்கு செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், லக்கு எல்லாமே உங்கள் வழியில் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத பிரபஞ்சம் இந்த எண்கள் வழியாக உங்களுக்கு உணர்த்துகிறது. ஏன்னா பிரபஞ்சம் நம்ம கிட்ட எப்படி பேசும்? டைரக்டாக பேசும், ஃபோன் போட்டுலாம் பேச முடியாது. இந்த எண்கள் வழியாக தான் அது நம்ம கிட்ட பேசும். இந்த 8 அப்படிங்கிற எண் நம்மளுடைய ஹிந்து கலாச்சாரத்தில் ரொம்ப முக்கியமான இடத்தை பெறுது. அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கிறாங்க, அஷ்ட பைரவர்கள் இருக்காங்க, அஷ்ட வாராகிகள் இருக்காங்க, அஷ்டமா சித்திகள் இருக்கிறாங்க, அஷ்ட திக்குகள் இருக்குது. அதனால அந்த 8 அப்படிங்கிற எண் வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு எண்ணாக கருதப்படுது. மற்ற மதங்களிலும் 8 அப்படிங்கிற ஒரு எண்ணுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நாளைக்கு இந்த வழிபாடு செய்ய போறீங்க இல்லையா, ஒரு குறிப்பிட்ட மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸ்கிரிப்டிங் டெக்னிக் தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸ்கிரிப்டிங் டெக்னிக்னா எழுதுவதன் மூலமாக நம்முடைய எண்ணத்தை ஆணித்தரமாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வந்து கேட்குறோம். பிரபஞ்சம் நிச்சயம் கொடுத்தே தீரும். ஏன்னா நம்ம தான் கேட்கறது கிடையாது, பிரபஞ்சம் நிச்சயம் கொடுக்கறதுக்கு அது ரெடியாகவே இருக்குது. நீங்கள் நம்ம வந்து நம்பிக்கையோடு கேட்கறது கிடையாது. ஏனோ தானோன்னு கேட்டால் அதோட ரிசல்ட்டும் அப்படி தான் ஏனோ தானோன்னு தான் இருக்கும். எல்லா மதத்தினரும் செய்யலாம். மாதவிடாய் காலம், தீட்டு காலம், நான் என்வி சாப்பிட்டேன், அந்த தீட்டு இந்த தீட்டு எதையும் நீங்கள் பொருட்படுத்த வேணாம். யார் வேணாலும் செய்யலாம். காலையில் கரெக்டாக நாளைக்கு காலையில் 8:08 மணிக்கு, இரவு 8:08 மணிக்கு தவற விட்டுடாதீங்க. 8:08 மணிக்கு நம்ம சொல்கிறத செய்ய ஆரம்பிங்க காலையில். திரும்ப இரவு 8:08 மணிக்கு நீங்கள் உங்கள் கோரிக்கையை, 2 கோரிக்கைகள் நாளைக்கு நீங்கள் வைக்கலாம் பிரபஞ்சத்துக்கிட்ட. ஸோ யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. என்ன கோரிக்கைகள் வைக்கணும்னா சும்மா சாதாரணமான கோரிக்கைகள்லாம் வைக்கக்கூடாது. இது இனிமேல் இது நடக்கவே நடக்காது, இது வேலைக்கே ஆகாது, இனிமேல் இதனால என்னால் முயற்சியே பண்ண முடியாது, எல்லாத்தையும் போட்டுட்டேன், நான் முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், இது வேலைக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் கைவிட்டு போன விஷயங்கள் ஏதாவது ஒன்று இருக்கும். நிறைய பேருக்கு ஏதாவது அதை மாதிரி வந்து நடக்கவே நடக்காதுன்னு நம்பிக்கையை இழந்த விஷயங்களை நாளைக்கு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அதற்கான ஒரு வழியை பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டியே தீரும். ஸோ இப்போ வாங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நாளைக்கு காலையில் சரியாக 8:08 மணிக்கு, அத மாதிரி இரவு 8:08 மணிக்கு 2 அரிய சந்தர்ப்பங்கள் நமக்கு இருக்கிறது. காலையில் ஒரு வேண்டுகோளை நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கலாம், அதை மாதிரி இரவு ஒரு வேண்டுகோளை நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கலாம். ஆனால் ஒரு நேரத்தில் ஒன்று மட்டும்தான் வைக்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, இது முடிஞ்சால் போதும் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய பிரச்சனை எதுவோ அது வந்து முடியணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கோரிக்கையாக பிரபஞ்சத்துக்கிட்ட வைங்க. நடந்து முடிஞ்ச மாதிரி வைக்காதீங்க. இது எனக்கு வேணும், நடக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உரிமையாக கேளுங்க. நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம், ஆனால் நேர்மறையானதாக கேளுங்க. நோய், கடன் அப்படிங்கிற வார்த்தைகள் வர வேண்டாம். எனக்கு இவ்வளோ பணம் வேணும், நான் ஆரோக்கியமாக இருக்கணும், கணவரோட சந்தோஷமான மன வாழ்க்கை. இப்போ கணவர் குடிக்கிறாரு, வேறொரு பெண்ணோட தொடர்பில் இருக்கிறாரு அப்படின்னா கணவரின் அன்பு, நிம்மதியான மன வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் மாற்றி எழுதலாம். எனக்கு நல்ல வேலை வேண்டும், வெளிநாட்டு வேலை வேண்டும், அரசாங்க வேலை வேண்டும், எனக்கு மாதம் 1 லட்சம் சம்பளம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் சரியாக அந்த 8:08 மணிக்கு எழுத ஆரம்பிங்க. 8:08 மணிக்குள்ளரே எழுதி முடிக்க முடியாது, எழுத ஆரம்பிங்க. நீங்கள் ஆஸ்வாசமாக 8:08 மணிக்கு ஆரம்பித்து 8 முறை ஒவ்வொரு முறையும் எழுதும்போது நீங்கள் உணர்ச்சி பூர்வமாக அந்த விஷயம் உங்களுக்கு கிடைத்து விட்டதை போல கற்பனை செய்து ஒவ்வொரு தடையும் எழுதி முடித்ததும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். தனியாக ஒரு இடத்துல உட்காருங்க. டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கக்கூடாது, சத்தம் இரைச்சல் அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. தனியாக ரிலாக்ஸ்டாக ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட வேணும்னா ஒரு அகர்பத்தி ஏற்றி வச்சுக்கோங்க, வேணும்னா ஒரு தீபமும் ஏற்றி வச்சுக்கலாம். உங்களை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் இருந்தால் நல்லது, அவசியம் இருந்து தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதை எழுதி முடிச்சுட்டு இதை வந்து பேப்பர், சாதா பேப்பர், வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. கோடு போட்ட பேப்பரோ மற்ற பேப்பரோ வேண்டாம். இல்லை நான் வந்து தனியாக இதுக்குன்னே ஒரு நோட்டு வச்சுருக்கிறேன், மேனிஃபெஸ்டேஷன் நோட்டு வச்சுருக்கிறேன், அதில் நான் எழுதலாமான்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் நீங்கள் எழுதலாம். இப்போ எனக்கு அதை மாதிரி நோட்லாம் எதுவும் இல்லைங்க, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ஆரம்பிக்க போகிறேன்னா ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதிக்கோங்க. நோட்டு இருக்கிறவங்க அதில் எழுதி முடிச்சுட்டு பத்திரமா நோட்டை எங்கே வைப்பீங்களோ அங்கே வச்சுடுங்க. பேப்பரில் எழுதினவங்க இதை மடித்து உங்களுடைய கண்களில் அடிக்கடி தினம்தோறும் படக்கூடிய ஒரு இடத்துல வைங்க. இதை வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டுக்கோலாம். போட்டுக்கிட்டு உங்கள் பர்ஸ்லேயோ இல்லை ஒரு பீரோலையோ எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் அப்பப்போ இது உங்கள் கண்களில் படணும். அதை மாதிரி கண்களில் படும்போது தான் அது வந்து நீங்கள் அதுக்கு எனர்ஜி கொடுக்குறீங்க, அது ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட தினம்தோறும் நீங்கள் ஞாபகப்படுத்துறீங்க, நான் உங்ககிட்ட இதை சொன்னேன், இதை எனக்கு நடத்தி கொடு நடத்தி கொடு அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதுவும் இந்த 8 8 8 8 8 மணிக்கு 8ஆம் தேதி 8வது மாதம் 8வது இருக்கக்கூடிய ஆண்டோட கூட்டுத்தொகையில் காலையில் 8 8 மணிக்கும் இரவு 8 8 மணிக்கு எழுதும்போது பிரபஞ்சத்தால் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் கேட்டதை அது நடத்தியே கொடுத்தாகணும். இந்த பேப்பரை பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ஸோ இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். 8 முறை எழுதுங்க. ஃபுல் சென்டென்ஸை உணர்வு பூர்வமாக எழுதுங்க, சரிங்களா? நான் எழுதும்போது நடுவுலலாம் எழுந்து போகக்கூடாது, அதே இடத்துல உட்காந்து நீங்கள் எழுதணும். என்னங்க என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? அதனால் இதை நீங்கள் நாளைக்கே அவசியம் செய்கிறீங்க. செஞ்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத என்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. முடிஞ்ச வரைக்கும் இதை மாதிரி முக்கியமான பதிவுகளையாவது எல்லா குரூப்லேயும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு நாள் நம்ம பயனடைகிற மாதிரி மற்றவங்களும் பயனடையட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் நாளைக்கு இதை செஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கையில் நிறைவேறாத விருப்பங்களை வந்து எல்லாருக்குமே நிறைவேறட்டும் இந்த நாள் மூலம். ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.